திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகனை பற்றி தெரியாதவர் அறியாதவர் யாரும் இல்லை. அந்த திருச்செந்தூர் முருகனை பற்றியும் திருச்செந்தூரினுடைய சிறப்பை பற்றியும் கூறுவது, அதிலே கொடுக்கக்கூடிய மூலிகைகள் சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை பற்றியும் இங்கே நாம் இந்த காணொலியிலே பார்க்கவிருக்கிறோம். அறுபடை வீடுகளிலே திருச்செந்தூர் ஒன்று. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, அற்புதமான குருவினுடைய தன்மை கொண்ட நவகிரக ஸ்தலங்களிலே குருவுக்கு உண்டான the focus point of the Jupiter என்று சொல்லக்கூடிய குருவின் குவிய தூரம் உழுகக்கூடிய இடம் திருச்செந்தூர்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட முருகன் அருளிய அந்த திருச்செந்தூரில் மும்மூர்த்திகளுடைய பரிபூர்ண அருள் இருப்பதாக சொல்கிறார்கள். படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களுடைய மூன்று மூர்த்திகளுடைய வடிவமாகத்தான் முருகன் திகழ்கிறார் என்பது நம்ம இந்த காணொலியில் பார்க்கிறோம். தீராத வியாதியாக திருச்செந்தூருக்கு போன்னு சொல்கிறாங்க. அதுவும் திருச்செந்தூர் முருகனுடைய விபூதி இருக்கே, அதுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக கொடுக்குற விபூதிக்கும் அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், தீராத வியாதின்னு சொல்லக்கூடிய வலிப்பு, புற்று நோய், குட்டம் போன்ற நோய்களுக்கு முருகனை நினைந்து வழிபட்டாலே இந்த நோய்களெல்லாம் மாறிவிடுமா. இதில் என்ன சிறப்புன்னா, அந்த மூலிகையை வந்து அங்கே ஒரு இலையில அந்த விபூதியை வச்சு கொடுப்பாங்க. அந்த இலைக்கு பேர் என்ன அப்படின்னா பன்னீர் இலை. பன்னீர் இலையில தான் விபூதி வச்சு கொடுப்பாங்க. அந்த பன்னீர் இலைக்கு ஏன் பன்னீர் இலைன்னு பேர் வந்துச்சு? அந்த இலையில பன்னெண்டு நரம்புகள் இருக்கும். அந்த பன்னெண்டு நரம்புகள் வந்து ஆறு முகத்துக்கு பன்னிரெண்டு கண்கள், ஆறு முகத்துக்கு பன்னிரெண்டு கைகள். கைகளாக குறிப்பதாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், கண்களை குறிப்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த முருகனின் அம்சம் கொண்ட பன்னிரு அப்படின்னு வர்றதுனால தான் பன்னீருங்கிறது பன்னீருன்னு மாறிடுச்சு. அதனால தான் அந்த மரத்துக்கு பன்னீர் மரம் என்று பெயர் வந்தது. அந்த பன்னிரெண்டு நரம்புகள் இருந்ததுனால அந்த பன்னீர் இலை, அந்த பன்னீர் இலையிலே கொடுக்கக்கூடிய விபூதியை நாம் எடுத்து நமது உடம்பிலே தரிக்கும் பொழுது நம்ம பட்டு பட்ட தோஷங்கள் பூரா விலகி நமக்கு வந்து நோய்களுக்கு ஒரு அருமருந்தாக இருக்கிறது. இதில் அறுபடை வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரங்க மீன ராசிக்காரங்களுக்கு உண்டான தலம் சுவாமி மலை. மேச ராசி விருச்சிக ராசிக்கு உண்டான இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருச்செந்தூர். ரிஷபராசி துலா ராசிக்கு உண்டான அறுபடை வீடு திருப்பரங்குன்றம். மிதுனம் கன்னி ராசிக்காரங்களுக்கு பழமுதிர்ச்சோலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி மகர ராசிக்காரர்களுக்கு பழனி. கடகராசி கும்பராசிக்காரர்களுக்கு திருத்தணி. இந்த அறுபடை வீட்டிலே இருக்கக்கூடிய முருகனை வணங்கி அங்கே கொடுக்கக்கூடிய விபூதியை நினைந்து உங்கள் உடலில் தரித்தாலே தீராத வீதியால் வியாதியெல்லாம் அந்த முருகப்பெருமான் தீர்த்து வைப்பான் என்பது திண்ணம் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.